வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு மொரீஷியஸ் நாட்டின் மிக உயரிய விருது வழங்கப்படும் என அந்நாட்டு பிரதமர் திரு நவீன் சந்திர ராம்கூலம் அறிவித்துள்ளார். மும்மொழிக் கொள்கை விவகாரத்தில் தமிழக அரசு இரட்டை வேடம் போடுவதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் குற்றம் சாட்டியுள்ளார். பிரதமரின் மீன்வள மேம்பாட்டுத் திட்டத்தின் மூலம் தமிழகத்தைச் சேர்ந்த மீனவர்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுவினர் அதிக அளவில் பயனடைந்திருப்பதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜார்ஜ் கூரியன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் எண்ணூற்று நாற்பத்தைந்து கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டம் இந்த ஆண்டு இறுதிக்குள் நிறைவு பெறும் என்று மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் கூறியுள்ளார். உலக பாரா கிராண்ட் பிரிக்ஸ் தடகள போட்டியின் ஆடவர் வட்டு எறிதல் பிரிவில் இந்தியாவின் சாகர் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு மொரீஷியஸ் நாட்டின் மிக உயரிய விருதான Grand Commander of the Order of the Star and Key of the Indian Ocean விருது வழங்கப்படும் என அந்நாட்டு பிரதமர் திரு நவீன் சந்திர ராம்கூலம் அறிவித்துள்ளார். போர்ட் லூயிஸ் நகரில் இந்திய வம்சாவளியினர் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அந்நாட்டு பிரதமர் திரு ராம்கூலம் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, மொரீஷியஸ் அரசு மற்றும் மக்கள் சார்பில் தமக்கு அளித்துள்ள இந்த விருதை மிகுந்த மரியாதையுடன் ஏற்றுக்கொள்வதாக கூறினார். இது தமக்கு அளிக்கப்பட்ட தனிப்பட்ட கௌரவம் அல்ல என்றும், இந்தியா மொரீஷியஸ் இடையேயான வரலாற்று ரீதியான பிணைப்புக்கு கிடைத்த கௌரவம் என்றும் தெரிவித்தார். மொரீஷியஸ் பிரதமர் திரு நவீன் சந்திர ராம்கூலம் மற்றும் அவரது மனைவி திருமதி வீணா ராம்கூலம் ஆகியோருக்கு வெளிநாடு வாழ் இந்தியர் அட்டைகள் வழங்கப்படும் என்றும் திரு நரேந்திர மோடி அறிவித்தார். மொரீஷியஸ் நாடு மினி இந்தியா போல திகழ்வதாக கூறிய அவர், பீகாரின் மக்கானா விரைவில் உலகளாவிய தின்பண்டமாக உருவெடுக்கும் என்றும் குறிப்பிட்டார். இந்தியாவின் சாகர் கொள்கையில் மொரீஷியஸ் முக்கிய இடம் பெற்றிருப்பதையும் திரு நரேந்திர மோடி சுட்டிக்காட்டினார். முன்னதாக மொரீஷியஸ் அதிபர் திரு தரம்பீர் கோகுலையும் திரு நரேந்திர மோடி சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவின்போது திரிவேணி சங்கமத்தில் சேகரிக்கப்பட்ட புனித நீர், பீகாரின் பிரசித்தி பெற்ற உணவான ஊட்டச்சத்து மிகுந்த மக்கானா போன்றவற்றை திரு நரேந்திர மோடி அவருக்கு வழங்கினார். பிரதமரை கௌரவிக்கும் விதமாக மொரீஷியஸ் அதிபர் அவருக்கு விருந்து அளித்து சிறப்பித்தார். மும்மொழிக் கொள்கை விவகாரத்தில் தமிழக அரசு இரட்டை வேடம் போடுவதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமிழகத்தில் தமிழ் மொழி பயில்வோர் எண்ணிக்கை வெகுவாக குறைந்து வருவதாக தெரிவித்துள்ளார். மாநிலத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் மொழியை பயில்வோர் எண்ணிக்கை குறைந்துள்ள நிலையில், அரசு பள்ளிகளில் உள்ள ஆங்கில வழி பாடப்பிரிவில் மாணவர் சேர்க்கை கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐந்து மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஆங்கில வழிப் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அறுபத்து ஏழு சதவீதமாக உள்ள நிலையில் தமிழ் வழிப் பள்ளிகளில் இது முப்பத்தாறு சதவீதமாக குறைந்துள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். தேசிய கல்விக் கொள்கையில் தாய்மொழிக் கல்வியை ஊக்குவிப்பது முக்கிய அம்சமாக இடம்பெற்றுள்ள நிலையில் தமிழ் மொழி மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாக்க திமுக அரசு எதுவும் செய்யவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். திமுக அரசு தனது தோல்விகளை மறைப்பதற்காகவே தேசிய கல்விக் கொள்கை மற்றும் ஹிந்தி திணிப்பு பிரச்சினையை எழுப்பி வருவதாகவும் திரு தர்மேந்திர பிரதான் குற்றம் சாட்டியுள்ளார். பிரதமரின் மீன்வள மேம்பாட்டுத் திட்டத்தின் மூலம் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு லட்சத்து எண்பத்து மூன்றாயிரத்து இருநூற்று அறுபது மீனவர்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுவினர் பயனடைந்திருப்பதாக மத்திய மீன்வளத்துறை இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் தெரிவித்துள்ளார். மக்களவையில் நேற்று கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், கடந்த ஐந்து ஆண்டுகளில் இத்திட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கு ஆயிரத்து நூற்று ஐம்பத்தாறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு நூற்று பதினாறு திட்டங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாக கூறினார். தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் இத்திட்டத்தின் கீழ் நீர்த்தேக்கங்களில் கூண்டு மீன் வளர்ப்பு, மீன் விதை சேமிப்பு, நன்னீர் மீன் வளர்ப்புக்கான நிதி உதவி மற்றும் மீன் பதப்படுத்துதல் போன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் திரு ஜார்ஜ் குரியன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
நாமக்கல் மாவட்டத்தில் எண்ணூற்று நாற்பத்தைந்து கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டப்பணிகள் இந்த ஆண்டு இறுதிக்குள் முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் கூறியுள்ளார். ராசிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிராமங்களில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம்களில் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்கி பேசினார். ராசிபுரத்தில் ஐம்பத்து மூன்று கோடி ரூபாய் செலவில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை கட்டப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். மாநில அரசு செயல்படுத்தி வரும் மகளிர் உரிமைத் தொகை, புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்கள் மூலம் ஏழை எளிய குடும்பங்களுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் முதல் மூவாயிரம் ரூபாய் வரை சேமிப்பு கிடைப்பதாகவும் திரு மதிவேந்தன் குறிப்பிட்டார்.
ஏழை எளிய பெண்கள் பயன்பெறும் வகையிலான பல திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருவதாக மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலத்தில் ஏழை பெண்களுக்கான திருமண நிதி உதவி மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கான சீர்வரிசைகளை வழங்கி அவர் பேசினார். பொருளாதார ரீதியாக பெண்கள் முன்னேற்றம் அடையும் வகையில் அவர்களுக்கு தொழில் தொடங்குவதற்கான கடனுதவிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் திரு மெய்யநாதன் தெரிவித்தார். தமிழகத்தில் உள்ள சுற்றுலா தலங்களை மேம்படுத்துவது குறித்து மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் சென்னையில் நேற்று ஆஸ்திரிய நாட்டின் உயர் அலுவலர்களுடன் ஆலோசனை நடத்தினார். தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனையின்போது மலைவாசஸ்தலங்களில் ரோப்கார் வசதி ஏற்படுத்துவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. உலக அளவில் சுற்றுலா மேம்பாட்டில் ஆஸ்திரியா முன்னோடியாக திகழும் நிலையில் அந்நாட்டில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து ஆஸ்திரியா குழுவினர் அமைச்சர் திரு ராஜேந்திரனிடம் எடுத்துரைத்ததாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் வசிக்கும் பழங்குடியின மக்கள் சேகரிக்கும் சிறுதானியம் உள்ளிட்ட பொருட்களை பொதுமக்களுக்கு எளிதாக விற்பனை செய்வதற்காக அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழக உயிரி தொழில்நுட்பத்துறை புதிய வலைதளம் ஒன்றை தொடங்கியுள்ளது. இந்த பொருட்களின் கண்காட்சி ஒன்றும் பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கொடைக்கானலை சுற்றி வசிக்கும் பழங்குடியினர் வனப்பகுதியில் உள்ள மலைத்தேன் வகைகள், கிழங்கு வகைகள், காட்டு கருவேப்பிலை, கடுக்காய், நிலவேம்பு, காட்டு இஞ்சி உள்ளிட்ட பொருட்களை காடுகளிலிருந்து சேகரித்து அதனை விற்பனை செய்து தங்களது வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றன. வனப்பகுதியிலிருந்து சேகரிக்கப்படும் உணவுப் பொருட்கள் மற்றும் இயற்கை சார்ந்த கைவினைப் பொருட்களையும் பொதுமக்களுக்கு எளிதாக விற்பனை செய்யும் விதமாக கொடைக்கானல் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழக உயிரி தொழில்நுட்பத்துறை சார்பாக பப்புகோ டாட் காம் என்ற இணையதளத்தை உருவாக்கியுள்ளனர். இந்த இணையதளத்தில் வனப்பகுதியில் சேகரிக்கும் பொருட்கள் மற்றும் விதைகள், மரங்களிலிருந்து கிடைக்கும் பாசான், கொட்டைகளை கொண்டு நூத்தம்பது வகையான இயற்கை அணிகலன்கள், கீச்செயின்கள் மற்றும் பொருட்களுடன் விளக்கமும் கொடுக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
இருவரிச் செய்திகள். பிலிப்பைன்ஸ் முன்னாள் அதிபர் திரு ரோட்ரிகோ சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற வாரண்ட் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார். பாகிஸ்தானில் பலூசிஸ்தான் போராளிக் குழுவினர் ரயில் பயணிகளை பிணைக் கைதிகளாக பிடித்து வைத்து நடத்திய தாக்குதலில் ராணுவ வீரர்கள் ஆறு பேர் உயிரிழந்தனர். யுக்ரைன் அரசு இடைக்கால போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக் கொண்டிருப்பதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. உடான் திட்டத்தின் கீழ் உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனிலிருந்து நைனிடால், முசோரி உள்ளிட்ட இடங்களுக்கு ஹெலிகாப்டர் சேவை தொடங்கப்பட்டுள்ளது. பஞ்சாபில் ட்ரோன் மூலம் ஆயுதங்களை விநியோகித்த வழக்கில் என் ஐ ஏ சிறப்பு நீதிமன்றம் ஒன்பது பேருக்கு சிறை தண்டனை விதித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி குடிநீர் தேவைக்காக கோதையாறு அணையிலிருந்து இன்று முதல் எண்பத்து ஒரு நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் மாவிலிங்கி கிராமத்தில் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் ஆட்சியர் திரு கிரேஸ் பச்சௌ தலைமையில் இன்று நடைபெறுகிறது. கச்சத்தீவு அந்தோணியார் ஆலய திருவிழா முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் நேற்று ஆய்வு மேற்கொண்டார்.
கள்ளக்குறிச்சி அருகே உளுந்தூர்பேட்டையில் இடி மின்னல் தாக்கி இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். படுகாயமடைந்த ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் வரட்டனப்பள்ளி அருகே யானைக் கூட்டம் சுமார் ஐம்பது ஏக்கர் விவசாய நிலங்களை சேதப்படுத்தியதாக விவசாயிகள் புகார் தெரிவித்தனர். சென்னை மாநகராட்சி பகுதிகளில் உள்ள பள்ளிகள், கல்லூரிகள் உள்ளிட்ட கல்வி நிறுவனங்கள் அருகில் நடைபாதைகள் மற்றும் பேருந்து நிறுத்தத்தில் ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருந்த கடைகளை அகற்றும் பணி நேற்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். உலக பாரா கிராண்ட் பிரிக்ஸ் தடகள போட்டியின் ஆடவர் வட்டு எறிதல் பிரிவில் இந்தியாவின் சாகர் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் இந்தியாவின் பாலாஜி ராஜேந்திரன் வெள்ளிப் பதக்கத்தையும் ஜனக் சிங் ஹர்ஷானா வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். I S L கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் மும்பை அணி இரண்டு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் பெங்களூரு அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு மொரீஷியஸ் நாட்டின் மிக உயரிய விருது வழங்கப்படும் என அந்நாட்டு பிரதமர் திரு நவீன் சந்திர ராம்கூலம் அறிவித்துள்ளார். மும்மொழிக் கொள்கை விவகாரத்தில் தமிழக அரசு இரட்டை வேடம் போடுவதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் குற்றம் சாட்டியுள்ளார். பிரதமரின் மீன்வள மேம்பாட்டுத் திட்டத்தின் மூலம் தமிழகத்தைச் சேர்ந்த மீனவர்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுவினர் அதிக அளவில் பயனடைந்திருப்பதாக மத்திய இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் எண்ணூற்று நாற்பத்தைந்து கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டம் இந்த ஆண்டு இறுதிக்குள் நிறைவு பெறும் என்று மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் கூறியுள்ளார். உலக பாரா கிராண்ட் பிரிக்ஸ் தடகள போட்டியில் ஆடவர் வட்டு எறிதல் பிரிவில் இந்தியாவின் சாகர் தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.